இன்னும் ஒரு வேலை இருக்குது. அந்த தாசிக்கிறா பாரு, அந்த தாசியை விடாத.
சரி, இரு, இரு. ஏய், அவரே அவ தாசி. இப்ப முடியாது. ஏய், தாசி! அம்மா, அவளை நாட்டை விட்டு முடிக்கிட்டு வந்துடுறேன்.
ஆகட்டும். எப்ப உங்க தாத்தா பாட்டி
தம்பி பப்புனு. சொல்லுமா. சாரதி.
ஏய், யாரா டேய்?
மச்சான்.
இருமா தாத்தா.
எங்கே போயிட்டான் அவன்?
நீ படியங்கிட்டு நான் வேணா அப்படி தேடினேன்.
ஏய்.
ஆஹா, அவரை விட இவரு நல்லா இருக்கிறாரு மாமா.
இவன் யார் தெரியுமா?
நானா?
ஏய், இவன் யார் தெரியுமாடா?
நான் யாருன்னு தெரியாதா?
ஆ?
தெரியாதா?
எங்க போயிட்டாங்க பையன்? ஏய்.
நான் தான் திவ்யாஸ்ரீ.
அட ஏழடி பாதகி, பாதங்கள் பேசுறாய். பாதங்கள் பேசுறாய். ஏய், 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 ஏய்.
மாமா.
யாரு மாமா?
நீ நல்லா
யாரு மாமா? யாரு மாமா?
ஐயோ, ஐயோ, ஐயோ,
ஏய், இந்த உடம்ப வச்சிருந்தானே எங்க தாத்தாவை ஏமாத்தினான்.
உங்க தாத்தனை விட நீ ஏன் நல்லா இதா?
இந்த நாடு யாரு?
இது கம்பெனி போடுவேன்.
ஏய், இந்த நாடு யாருதுல்ல?
நாடா? எவன் தான் தெரியல.
ஏய், ஏய்.
எழுதுலீங்க.
ஆ?
எழுதுலீங்க.
யாரு கிட்ட எழுதி வாங்கின?
எல்லாம் ஊரா முடியாது தான் வாங்கினேன்.
ஆ?
ஊரா முடியாது தான். கனகராஜ மன்னர் கிட்ட வந்து வாங்கினான்.
நீ யாரு?
நானா? நான் பொம்பளை.
நீ அவருக்கு யாருன்னு?
அவங்க லவ்வர், சொந்த வீட்டு.
எங்க இருக்கிறாள் அவரு?
ஐயோ.
எங்க இருக்கிறாள் அவரு?
அவரா?
ஏய்.
என் நெஞ்சிலே இருக்கிறாரு.
என் நான் யார் தெரியுமா?
நீயா?
அவருடைய கனகராஜனுடைய பிள்ளை கருமாரியம்மன்.
அவர் ரூம் பெட்ரூம்ல படுத்துனுக்கிறாரு.
ஏய், ஏய். அவளுடைய பிள்ளை கருமாரியம்மன். அந்த கருமாரியம்மன் பிள்ளை கபாலசுரன் நானு.
நீதானா?
இந்த நாட்டுக்கு வாரிசு நானு.
நீயா?
ஆமா. ஆ?
மாமா.
நீ நல்லா இருக்க, நீ நாளைக்கு வந்து போ.
மாமா.
ஆ, யார்? யார் மாமா? யார் மாமா? இனிமேல் இந்த உடம்ப வச்சுதானே எல்லாரும் நீ மயக்கிற. இந்த உடம்ப வச்சுதானே எங்க தாயை நீ அக்னியில பிறக்க வச்ச. அதனால இந்த உடம்ப எப்படி விட மாட்டேன். யாரா வா. நாங்க செம்புலி கொடுத்தோம், வாடா. எடுத்து வரேன்.
கொள்ளை கடிச்ச மக்கள். அவனா வந்துட்டேன்னு வச்சுக்க.
ஏய், ஏய்.
நான் தான் என்னமே பண்ணல.
பேசக்கூடாது.
மாமா.
<laughs>
அப்படியே ஒரே சக்காலத்திங்களாத அப்படியே சில்லுன்னு குப்பதான்.
எவ்வளவு சித்திரவதை படுத்தல எங்க பாட்டிய.
பாட்டி நான் தான் பண்ணேன்.
ஏய் ஏய், யாரா மொட்டர்றா? அட்ரா மொட்டை. சரி, வேணாம் விடு, வேணாம் விடு, வேணாம் விடு.
வேணா நம்பர் எல்லாம் அப்புறம் வேணா விடு.
நீ என்ன நீ தான் குத்துறவனா?
எல்லாம் அதான் வெளியே பட்டு கக்காடு.
நல்லா குத்துறேன். ஐயோ
ஏய் ஏய், இருடா, அவன் வந்தான். எங்கடா கொடுத்து யாரு?
காடு கொடுக்கணும்.
அங்க பாரு, டேய் வாடாங்க, டேய் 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 இருடா, டேய்.
அப்படியே சின்னிடலாம். இந்த பக்கம் வச்சு
அங்க பாரு, டெம்பிள் பின்னாடி குடுத்துட்டு வரா மாதிரி காடு.
20 பேர்
டேய், எங்கடா இவன் கூட ஒருத்தர் இருந்தால, அவளை கூப்பிடுறான்.
மாமா மாமா
அவளை கூப்பிட்டு இருங்க இருங்க இருங்க.
வேணா வேணான்னு சொன்னா என் பேசி நீ கேட்டியா? என் பேசி கேட்டு உனக்கு இந்த தொல்லையே வந்தது இல்ல.
யோதாவை கூட வந்து வா.
இவனா ஏதோ அரிசியே வரா. யாரு நீ? அவர் தோழியா?
ஆ தோழி. டேய், நீ ஆல்ரெடி பாரு, என் குய்ய கடிச்சவன.
எங்கடி போயிருந்தா?
கையை மேல தூக்குடா.
எங்க போயிருந்தா? எங்க போயிருந்த? எங்கடி போயிருந்தா?
போம்படுத்துக்க.
எங்க போயிருந்தா? பாத்ரூம் போயிருந்தா.
அப்பயே சொன்ன அப்பனு ஓடி.
ஏய், யாரா இந்த மேல் இந்த கனகமா புரியல.
பாடியெல்லாம் கிளீன் பண்ணுமா?
இந்த கனகமா புரியல. இந்த பெண்மணி இருக்க கூடாது.
ஆமா.
கரும்புலி செம்புலி குத்தி மொட்டை அடிச்சு கலகம் மேல ஏத்து எங்கேயாவது அனுப்புற.
ஆஹா. ஆ ஆ.
ஏய் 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 மாமான்னு நான் கறி பிச்சிருவேன்.
நானா மாமா மாமா
ஏத்து அனுப்ப போட்டோம்.
தம்பி தினேஷ்
ஆ, ஏத்தி அனுப்புறேன்.
ஏய்
மகாராஜ். ஏய் எப்படியா பையா? ஐயோ எப்படா
அம்மா, உன் வார்த்தை படி அந்த தேவர்கள் அனைவரும்.
மகளே. ஆமா. ஆ.
நாரதா,
டாடா.
நாராயணன் நாராயணன்.
எங்கடா எங்கடா நாராயணா?
ஆமா,
எங்க இருக்கிற நாராயணன்? எல்லாத்துக்குமே காரணம் நீதான். என்னை படிக்க வச்சது யாரு?
நான்.
நீ சொல்லி தானே படிக்க வச்ச.
ஆமா,
யாரா பெருசு?
நீதான் பெருசு.
எதுக்கு எதுக்கு ஏய்
ஏய் அவன்தான் பேசுறேன்.
ஏய், இன்னும் கட்டு சிறையில் போடுகிறேன்.
ஆமா அவன்தான் பேசு.
நீ எங்க தாத்தா வர போற.
ரெண்டு மைக் நீட்டு வரும்.
போங்கடா போங்கடா.
எப்பயுமே எப்பயுமே வரக்கூடாதா?
வராத போ.
நாரதா.
தாத்தா.
நாரதன் கலகம் நல்ல இதிலே முடியும்.
ஆமா.
வினைய விதைத்தவன் வினையறுக்கணும், திணைய விதைத்தவன் திணையறுக்கணும்.
ஏ. ஆமா.
அதனால அந்த கலகம் நல்லதான் முடியணும்.
ஏ.
சிறையில் போட்டிருக்கின்றான்.
ஏ.
சரி, சிறையில இருக்கலாம், பார்க்கலாம்.
முட்டையே தான் எடுத்தார்.
அடி நாவாடுறா.
இந்த தேவராகப்பட்டவர் என்னை மதிக்கவில்லை.
ஏ.
ஒரு குழந்தையாக ஒரு தாய் கனகவல்லி அம்மா இடத்திலே கருவிலே ஒரு குழந்தையாக நான் இருந்தேன். நான் பிறக்கக்கூடிய நேரம் எல்லா தேவருக்கும் தெரியும். அந்த தேவராகப்பட்டவர் என்னை வந்து காப்பாற்றவில்லை, தூக்கவில்லை. இந்த தேவருக்கு ஒரு பரிகாரமாக நான் முத்த அளிக்கிறேன். இந்த முத்த அளித்த உடனே உடம்பெல்லாம் எரியும். எரிஞ்சு எரியக்கூடிய நேரத்துல என் காலை பிடித்து அவங்க அழுன அந்த தேவரெல்லாம். அதனால முத்தளிக்கிறேன். முத்தையே தான் எடுத்தார்.
தேவர் மீது தலை வைத்தான்.
அப்படின்னு சிறையிலே அந்த கருமாரி அம்மன்
ஆமா
மாயமா வந்து தேவர்களுடைய அதத்தை அடக்க வேண்டும் என்று ஏழு முத்தானது, பெரிய முத்து சின்ன முத்து, பயிர் அம்மை தட்டை அம்மை, இப்படி சொல்லக்கூடிய ஏழு முத்து எங்கள் மீதில் அடித்து விட்டார்கள். இந்த தேவர்களாகப்பட்டவர் எரிசல் தாங்க முடியாமல் அழுகின்றோம். இருந்தாலும் நாரத மகாமுனிவர் சொல்லி வண்ணமாக அந்த வேர்க்காடு என்று சொல்லக்கூடிய வேற்காட்டிலே சென்று அந்த கருமாரி அம்மன் என் தங்கையாக விளங்கும் அந்த அம்மனை காலை பிடிக்க வேண்டும். இவ்வளவு நாள் வேற்காடு இந்த தேவர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த வேற்காட்டிலே சென்றபடியால் திருவார்காடு என்று பெயர் வைத்து அங்கே அமர்ந்திருக்கிறார். திருவேற்காடு போக வேண்டும். வேற்காடு
யாரு நீ?
இந்த உலகத்துக்கே கடவுளாக இருந்து,
ஏய் சஞ்சய்,
ஏய் யாரு நீ?
முதல் தெய்வமாக இருந்து, முதல் தெய்வமாக இருந்து இந்த உலகத்திலே 10 அவதாரம் மூர்த்தி ஆண்டவர் நான். உலக சஞ்சாரியாக விளங்கும் நாரத பெருமான், இரண்டாவது மைத்துனனாக விளங்கும் சிவபெருமான். எல்லா தேவர்கள் மீது முத்தை அளித்திருக்கிறாயே தாயே, எங்களால் தாங்க முடியவில்லை அன்னையாரே. தாயே தாயே, இந்த முத்தானது ஏழு அம்மையாகப்பட்டது.
ஆமா
ஏழு அம்மையும் எங்கள் மீதில் கொண்டிருக்கிறாயே, இதையெல்லாம் எடுக்க வேண்டும் தாயே.
சரி. ஏங்க ஆண்டவரே, ஏ ஆண்டவரே, நீ ஆண்டவரா?
முடியலம்மா, எடுத்துரு தாயே. ஆமா,
உலகத்துல கடவுளா? எது மேல நீ யாரு?
உன்னை படைத்த பரமக்கடவுள் நான் தானம்மா.
உனக்கு அறிவுக்குதா?
இருக்குது எப்பயுமே இல்ல.
அறிவுக்குதான்ற வரம் கொடுத்து எந்த நேரத்துக்கு குழந்தை பிறக்கும் தெரியுமே தெரியாதா?
தெரியும், கண்டிப்பா.
என்னை காப்பாத்துனியா? ஏன் வரல?
வரல, காப்பாத்த வரல வரல.
என்ன காரல?
வரல.
அம்மா தாயே, உலக மாதா, உன் கணவர் அம்மா அவரு, உனக்கு நான் எனக்கு தங்கை நீ இருந்தாலும் இந்த முத்தை எல்லாம் எடுக்கவில்லை என்றால் இந்த உலகத்தை இயங்க முடியாது எங்களால.
ஏன் வரல? ஏன்னா
அந்த அந்த பக்தருக்கு வரம் கொடுக்க முடியாது, ஜீவசந்துகளுக்கு படி அளக்க முடியாது. அதனால இந்த முத்தை எடுத்துரு அம்மா தாயே.
உனக்கு அறிவு கம்மி.
ஆமா
ஒரு தங்கை இந்த பூமியில் பிறக்கிறான்னு தெரிந்து தெரிந்து பார்க்காம ஒரு நாளா வந்து பாத்தீங்களா?
ஆமா. அம்மா வரல.
என்ன தூக்குறீங்களா?
நீ சொல்வது நியாயம்தான்.
ஆதரிச்சுங்களா?
ஆமா,
ஒரே மும்மூர்த்தி தேவர் ஒருத்தர் பார்க்கல, என்னை ஆதரிக்கல.
பார்க்கல.
நான் தன்னந்தனியாக இந்த காட்டுல இருந்துனே இந்த நாரத சொல்லிதான் எனக்கு தெரிஞ்சது.
அதுதான் தாயே, நாங்க செய்ததெல்லாம் தப்பு.
ஆ
இது ஒரு திருவிளையாடல்.
தப்புதாம்மா.
ஆ
ஏன்னா இந்த நாடகத்தை இப்படி நடிக்கணும், மக்கள் எல்லோரும் பார்க்க வேண்டும்.
ஆ
இப்படிதான் கருமாரி வந்ததுன்னு அவங்களும் தெரிஞ்சுக்கணும், மாரியம்மா எப்படி வந்ததுன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அதனால இந்த திருவிளையாடல் ஆதி முன்னாலேயே எந்த யுகத்திலே நடந்ததோ அதை கதையாக எடுத்து சொல்லுகிறேன். பார்த்த பெரியோர்களும் சிறியோர்களும் இதெல்லாம் பார்த்து இப்படிதான் இருக்க வேண்டும், கடவுளை வந்தன வழிபாடு செய்ய வேண்டும், ஒரு நேரமாவது கடவுளை நெஞ்சிலே நினைக்க வேண்டும். அப்படி என்று நெஞ்சிலே நினைந்து கோயில கோயில போய் கும்பிட வேண்டியதில்லை. இங்கே இருந்து ஆண்டவா எம்பெருமானை என்று நினைத்தது உண்டானால் சுத்தமா இருக்கணும். எப்படி இருக்கணும்? அதர்மம் செய்யக்கூடாது, ஒருத்தரை வாய் அடிக்கக்கூடாது, கொள்ளை அடிக்கக்கூடாது, நியாயமா சுயநலத்துக்கு பிழைக்கக்கூடாது. பொது நலத்துக்காக இருந்து யார் ஒரு மனிதனாகப்பட்டவர் கடவுளை உள்ளன்போடு நினைக்கின்றாரோ இந்த அங்கத்திலே கடவுள் இருக்கிறார். அப்படி அம்மா தாயே, எனக்கு எல்லாம் தெரியும். இப்ப நடக்கக்கூடிய என்ன ஏதாவது எனக்கு வழி செய்யம்மா.
எதுக்கு முத்து எடுக்கணும்? எதுக்கு உன் மேல இந்த முத்து எடுக்கணும்?
யாரா யாரா உதவி செய்யணும்?
எடுக்க
யாரு உதவி?
நீதான் செய்யணும் அம்மா.
உதவி செய்யணுமா?
அப்படியா ஆண்டவரே, நீ வந்து தங்கச்சிக்கிட்ட உதவி கேற
தங்கச்சி தான் ஆடுறேன், நீ தான் உதவி செய்யணும். இந்த முத்தெல்லாம் எடுக்கணும் தாயே.
அந்த குழந்தைய பிறக்கும் போது நீ ஆதரிச்சிருந்தா உனக்கு இந்த ஞாபகம் இல்லை.
அதுதான் அம்மா நான் சொல்லிட்டேன் முன்னவே, தவறு உன் காலை பிடித்து கொண்டேன்.
ஆமா.
எனக்கு தங்கையாக இருந்தும் இந்த கலியுகத்திலே கருமாரியமாக இருக்க வேண்டும் என்று
கிட்ட சொல்ல.
ஆ
உனக்கு திருவிளையாடல் செய்து இந்த கலியுகத்திலே உன்னை வணங்க வேண்டும் என்று இப்படி செய்தேன். நாங்க செய்ததுதான்.
ஆ
இருந்தாலும் இந்த முத்தை எடுக்க வேண்டும். அதான் எடு.
அப்படி இந்த முத்தை அழைத்ததை எடுத்ததை உண்டானா என்ன செய்யணும்?
ஆமா அம்மா, இந்த முத்தை எல்லாம் இந்த கலியுகத்திலே பாமர மக்கள் பிறந்திருக்கின்றார்.
இந்த முத்தை என்ன செய்யணும்? ஆ
கலியுத்த மக்கள் இந்த 7 முத்தையும் போட்டால் தாங்க முடியாது.
ஆமா ஆமா.
அதனால இந்த முத்தை எல்லாம் எடுத்து என்ன செய்ய வேண்டும்?
எடுத்து ஆமா.
உன் மகனாக விளங்கும் கபால ராட்சதன் மீதில் அடிக்க வேண்டும்.
ஆ ஆமா.
அடித்தது உண்டானால் 2 முத்தை மட்டும் அடிக்க வேண்டும்.
ஆ
கலியுகத்திலே இருந்தது உண்டானால் பயிர் அம்மை தட்டை அம்மை இதெல்லாம் விட்டு விட்டு மீதி பூரா உன் மகன் கபால ராட்சதன் மீதில் அடிக்க வேண்டும் தாயே.
ஆமா. ஆ ஆகட்டும், பாத்துக்கிறேன்.
ஆ ஆ
முத்தை தான் எடுத்தான் இந்த கருமாரியா தான் அழைக்க.